இது அருமையான சிறப்பான அடி. ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கலாம். இது பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தீவிரவாதிகள் மட்டும்தான் அடிக்கணும் தாக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அரை மணி நேரத்தில் 23 நிமிஷத்தில் முடிச்சிருக்கிறாங்க. பிரதமர் மோடிக்கு வாழ்த்துக்கள். மற்றும் இந்திய இராணுவத்துக்கு நம்ம சல்யூட். அவங்க சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. தன்னுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் நாட்டுக்காக சேவை பண்ணுறாங்க. அவங்களுக்கு நம்ம என்றைக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அதாவது நாங்கள் இந்தியாவில் உள்ள பெண்களை வச்சு, பெண்கள் ஆர்மியில் உள்ள பெண்களை வச்சு, ஏர்ஃபோர்ஸில் உள்ள பெண்களை வச்சு இந்த சாதனையை முறியடிக்க முடியும், இது பாகிஸ்தானை ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியுங்கிற ஒரு எடுத்துக்காட்டு. பெண்களால் எதுவும் பண்ண முடியுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பாகிஸ்தானில் என்ன சொன்னாங்க, ஒரு பெண் வந்து நாங்கள் வளையல் போடல, காதில் தோடு போடல, நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் நாங்கள். அதை இந்தியா பெண்கள் செஞ்சு காமிச்சிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக இவங்க ரெண்டு பேரை வச்சு டிஸ்பிளே பண்ண வச்சுருக்காங்க. இவங்க தான் உலகுக்கு இந்தியாவிலேருந்து நம்ம என்ன பண்ணோங்கிற ப்ரீஃப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இது ஒட்டுமொத்தமாக வாழ இருக்கணும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சின்ன உதாரணமாக ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணியிருக்கோங்க. இது வந்து டிரெய்லர். இப்போ மெயின் பிக்சர் ஓட்டினா தான் கரெக்டாக இருக்கும்.
இன்னும் மெயின் பிக்சர் ஓட்டல.
ஆமாம், மெயின் பிக்சர் ஓடினா தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்திய ஆர்மிக்கு நம்ம என்றைக்குமே நன்றி கடனோடு இருக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். இந்திய தலையிலிருந்து நிற்கிறோம் நாங்கள். இப்போ தலை நிமிர்ந்து அவங்க இந்தியா வந்து எதை வேணால் பண்ண முடியும், இப்போ இன்னும் சிறப்பாக பண்ணுவாங்க, பண்ண முடியுங்கிற உலகுக்கு எடுத்து காமிச்சிருக்கோம். இது அருமையான சிறப்பான அடி. ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கலாம். இது பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தீவிரவாதிகள் மட்டும்தான் அடிக்கணும் தாக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அரை மணி நேரத்தில் 23 நிமிஷத்தில் முடிச்சிருக்கிறாங்க. பிரதமர் மோடிக்கு வாழ்த்துக்கள். மற்றும் இந்திய இராணுவத்துக்கு நம்ம சல்யூட். அவங்க சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. தன்னுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் நாட்டுக்காக சேவை பண்ணுறாங்க. அவங்களுக்கு நம்ம என்றைக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அதாவது நாங்கள் இந்தியாவில் உள்ள பெண்களை வச்சு, பெண்கள் ஆர்மியில் உள்ள பெண்களை வச்சு, ஏர்ஃபோர்ஸில் உள்ள பெண்களை வச்சு இந்த சாதனையை முறியடிக்க முடியும், இது பாகிஸ்தானை ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியுங்கிற ஒரு எடுத்துக்காட்டு. பெண்களால் எதுவும் பண்ண முடியுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பாகிஸ்தானில் என்ன சொன்னாங்க, ஒரு பெண் வந்து நாங்கள் வளையல் போடல, காதில் தோடு போடல, நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் நாங்கள். அதை இந்தியா பெண்கள் செஞ்சு காமிச்சிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக இவங்க ரெண்டு பேரை வச்சு டிஸ்பிளே பண்ண வச்சுருக்காங்க. இவங்க தான் உலகுக்கு இந்தியாவிலேருந்து நம்ம என்ன பண்ணோங்கிற ப்ரீஃப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இது ஒட்டுமொத்தமாக வாழ இருக்கணும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சின்ன உதாரணமாக ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணியிருக்கோங்க. இது வந்து டிரெய்லர். இப்போ மெயின் பிக்சர் ஓட்டினா தான் கரெக்டாக இருக்கும்.
இன்னும் மெயின் பிக்சர் ஓட்டல.
ஆமாம், மெயின் பிக்சர் ஓடினா தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்திய ஆர்மிக்கு நம்ம என்றைக்குமே நன்றி கடனோடு இருக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். இந்திய தலையிலிருந்து நிற்கிறோம் நாங்கள். இப்போ தலை நிமிர்ந்து அவங்க இந்தியா வந்து எதை வேணால் பண்ண முடியும், இப்போ இன்னும் சிறப்பாக பண்ணுவாங்க, பண்ண முடியுங்கிற உலகுக்கு எடுத்து காமிச்சிருக்கோம். இது.